Vijay நடித்த கில்லி படத்துல விஜய்க்கு சுட்டித்தனம் பண்ணும் குழந்தையாக, அதாவது தங்கையாக நடிச்சிருந்தவங்க தான் வந்துட்டு நம்மளுடைய janifer. janifer ஆரம்ப காலகட்டத்தில் குழந்தை நட்சத்திரமாக பல படங்கள் வந்துட்டு tamil சினிமாவில் நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் பெருசானதுக்கு அப்புறமா ஹீரோயின் ரோல்லையும் செஞ்சிருக்காங்க. அப்படி நடித்த ரெண்டு மூணு படங்கள் வந்துட்டு சரியான வரவேற்பு கிடைக்கவே இல்லை. சரி, இதுக்கப்புறம் வந்துட்டு tamil சினிமாவில் நடிச்சா வேலைக்காகாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட janifer அப்படியே you turn போட்டு சின்ன திரைக்குள்ள என்ட்ரி ஆனாங்க. சின்ன திரையில் தற்போது இரண்டு மூணு சீரியல்ல லீட் ரோல்ல பண்ணிட்டு இருக்காங்க நம்மளோட janifer. இருந்தாலும் அவங்க பண்ற ரோல் வந்துட்டு அந்த அளவுக்கு மக்கள் மனதுல பதியாததுனால மற்ற சீரியல் நடிகைகளுக்கு போல இவங்களுக்கு சரியான பெயர் கிடைக்கவே இல்லை. இதனால ரொம்பவே அப்செட் ஆயிருக்காங்க நம்மளுடைய janifer. சரி, இந்த ரூட்டம் வந்துட்டு ரொம்ப நாள் நிலைக்காது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட janifer தற்போது புதுசா ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்காங்களாம். அந்த தொழில் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே வந்துட்டு காஸ்டியூம் டிசைனரா ஆகணும் அப்படின்றது ரொம்பவே ஆசையாம். அது மட்டும் இல்ல, இவங்களுக்கு தேவையான காஸ்டியூமை இவங்களே தான் வந்துட்டு ரெடியும் பண்ணுவாங்களாம் பாத்துக்கோங்க. இது அப்படியே நாளடைவில் போக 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 தன்னுடைய சுத்தி இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்துட்டு அவங்க காஸ்டியூம் டிசைன் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது அப்படியே கொஞ்சம் பப்ளிசிட்டியாக ஒரு ஷோரூமும் ஓபன் பண்ணிட்டாங்களாங்க. இதுக்கப்புறமா அந்த ஷோரூம்ல தான் வந்துட்டு முழு கவனத்தை செலுத்த போறேன் அப்படின்னு ஓப்பனாகவும் பேசியிருக்காங்க. அவங்களும் பாவம் என்ன தாங்க செய்வாங்க, சினிமாவும் வந்துட்டு சரியா அமையல, சீரியலும் சரியா அமையல. அதனால அவங்களோட ஃபியூச்சருக்கு அவங்களுக்கு எதுன்னு சரி தோணுதோ அதை செய்யத்தானே செய்வாங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.